ஹியூமனிட்டி கூமுட்டை ஆயிடுச்சு. சூதாட்டத்துல தோத்துட்டு சிங்கிள் டீக்கே வக்கு இல்லாம பாவமா உட்காந்துருக்காருன்னு ஒரு டீ வாங்கி கொடுக்காரு.
எவ்வளோண்ணா ஆச்சு? இருபது ரூபா. என்னங்க, ஓனர்கிட்ட கொடுத்துருங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கோழி குண்டு விளையாடுற மாதிரி கேரம் போர்டுல ரூட்டு போட்டு கேம் விளையாடுறாரு. தலைக்கு மேல வேலை இருக்கு, யாராவது கூப்பிட்டீங்கன்னா செம்ம காண்டாயிருவேன்னு அந்த ரேஞ்சில் வச்சுட்டு போறாங்க.
இங்க வா. அப்படி என்ன தலைக்கு மேல மேடத்துக்கு வேலை இருக்குது உனக்கு?
தலை ரொம்ப அடிக்குதுப்பா, பேசுவோம்ப்பா, கூப்பிடாதீங்க.
ஒரு ட்ரெஸ் கடையில் போய் உலக அழகி போட்டிக்கு எப்படி புதுசு புதுசாக ட்ரெஸ் போட்டு வருவாங்களோ அந்த மாதிரி புதுசு புதுசாக போட்டு காமிக்காங்க. அவர் ஹஸ்பண்டுக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே பிடிக்கல. கடைசியாக ஒரு ட்ரெஸ் போட்டு வந்தாங்க, மெர்சல் ஆயிட்டாரு.
ஏய், இது சூப்பரா இருக்கு.
இது நான் போட்டு வந்த ட்ரெஸ்டா.
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?